AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
இப்போ Israel Palestine பிரச்சனையில் களத்திற்கு பல்வேறு உலக நாட்டு தலைவர்களே போவதற்கு யோசிக்கிற சூழல் வந்து இப்போவுமே அங்கே இருக்குது. நம்ம ஜோ பைடன் போயிட்டு வந்தால் கூட அவருமே சில பாதுகாப்பு நலன் கருதி மீண்டும் போவதை வந்து தவிர்த்துட்டார். இப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில் எலான் மஸ்க் வந்து அங்கே போனது வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த சூழலில் அவர் ஏன் போகணும் அப்படின்ற ஒரு டாக் இருந்தாலும் அங்கே போயிட்டு இவர் என்ன வேலை பார்க்க போகிறாருன்ற பேச்சுகளும் எழுந்திருக்கு. இந்த திடீர் விசிட்க்கு என்ன காரணம், என்ன பின்னணி?
அதாவது இவர் ஏன் அங்கே போனாருனே முதல்ல எனக்கு புரியல. சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு போயிட்டார். முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனார்னு நினைக்கிறேன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை போயிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போனார்னு நினைக்கிறேன். தேவை சாயங்காலமாக போயிருக்காரு.
ம்.
போனவரை Israel பிரதமர் கூட்டு போய் அந்த கிபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் கொண்டு போய் காமிச்சிருக்காரு. இந்த கிபுட்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயந்தான் இருக்கும். ஒன்று வந்து இராணுவ முகாம்கள் இருக்கும். இல்லைன்னா இவர்கள் ஃபேமஸாக சொல்லக்கூடிய இந்த சொட்டு நீர் பாசனம் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது Israel ஏ ஒரு பாலைவனமாக இருந்தது. அதை வந்து இவங்க தான் வந்து போய் டெக்னாலஜியை வச்சுலாம் பயன்படுத்தி புதுசாக அந்த இடத்துல விவசாயத்தெல்லாம் உருவாக்குனாங்க. அதெல்லாம் hamas அழிக்குது அப்படி இப்படிலாம் புலம்பிகிட்டு இருக்காங்களே. அந்த விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய மொத்த வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பர்சன்ட் தான். Israel ஓட மொத்த ஜிடிபியில் அந்த சொட்டு நீர் பாசனம் மூலமாக வரக்கூடிய வருமானம்னு இருக்கு சொல்லுவாங்களே, அது வந்து ரெண்டு பர்சன்ட் தான். அது அதை வச்சுக்கிட்டு பெருசாக ஒரு சீனை போட்டுக்கிட்டு போய் பாருங்கள் பார்த்தீங்களா எங்களது எல்லா இடத்தையும் அழிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு புலம்பியிருக்காங்க. இந்த டெக்னாலஜி வந்து இவர்களது புது டெக்னாலஜிலாம் கிடையாது. இது ஒன்றும் இந்த சொட்டு நீர் பாசனம், இந்த டெக்னாலஜி அது இதுன்றதெல்லாம் ஒன்றும் பெரிய இவரெல்லாம் வானத்துலேருந்து கொண்டு வந்த விஞ்ஞானம்லாம் கிடையாது. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து இந்த விஷயத்தை பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பாலைவனங்களில் நீங்கள் தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க? குடிக்க கடற்கரையாக இருக்குது, பாலைவனமாகவும் இருக்குது. குடிக்க என்ன பண்ணுவீங்க? தண்ணி கடலில் இருக்க தண்ணி எடுத்து குடிக்க முடியாது. இப்போ வேணால் டெக்னாலஜி வந்திருக்கலாம்னு வைங்களேன், கடல் நீரை வந்து குடிநீராக மாற்றும் திட்டம்லாம் இருக்குது. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடிலாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெல்லிய துணி எடுத்து பெருசாக விரித்து கட்டி வச்சுருவாங்க. பாய் மரம் மாதிரி, பாய் க படகுல பாய் மரம் கட்டுறாங்களா அது மாதிரி கட்டி வச்சுருவாங்க. மாலையில் கட்டி வச்சுட்டாங்கன்னா கட்டி வச்சு அதில் ஒரு கயிறு மாதிரி போட்டு ஒரு குடத்துல வச்சுருவாங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்ததுன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய அண்டாலாம் ரொம்பிடும் தண்ணி. எதனால் அது மாதிரி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடற்கரை ஓரங்களில் காற்றில் ஈரப்பதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ திருச்சியில் வந்து சம்மரில் எப்படி வெயில் அடிக்கும்ன்றதும், சென்னையில் வந்து சென்னையில் கடற்கரை நகரங்களில் வந்து வெயில் எப்படி இருக்குன்றதையும் வித்தியாசம் பார்க்கலாம். என்னென்னா திருச்சி போன்ற இடங்களில் வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே மக்கள் களைப்பாயிடுவாங்க. ஆனால் சென்னை மாதிரி கடற்கரை ப நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, மதியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கச கசன்னு வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். காரணம் என்னென்னா, அந்த கடல் நீர் காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் அதுக்கு உண்டான காரணம். இந்த ஈரப்பதத்திலிருந்து தண்ணீரை சேகரிப்பதுன்றது வந்து பல நூற்றாண்டுகளாக அந்த அரபு தேசங்களை சார்ந்த எல்லா பகுதிகளிலையும் மக்கள் செய்யக்கூடிய ஒரு சாதாரண வேலை. இது என்னவோ இவங்க தான் புதுசாக கண்டுபிடிச்ச டெக்னாலஜி மாதிரி ஒரு கதை விட்டுக்கிட்டு காற்றுலேருந்தே தண்ணி எடுத்து அதை சொட்டு நீர் பாசனமாக விவசாயம் பண்ணி அப்படி ஒரு புது டெக்னாலஜின்னாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கப்பல்கள் எல்லாம் அதுக்கு மிஷினே இருக்குது. க கடல் காற்றை உறிஞ்சி அதுவே தண்ணியை எடுத்துரும் இருக்குது. இன்றைக்கும் அந்த மிஷின் அவைலபிள் தான். இப்படி பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே இருந்தாலும் என்னவோ இவங்க தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரியும் hamas அதையெல்லாம் அழித்து பெருசாக. அப்போ அந்த அழிக்கப்பட்ட பகுதியெல்லாம் என்னது? ஒன்று விவசாய நிலம், இல்லைன்னா இராணுவ தளம். அதைத்தான் அடிச்சிருக்காங்க. எந்த பொதுமக்களையும் போய் தாக்கலை. கரெக்டாக? ஆனால் Israel பண்ணது என்னது? தாக்குதல் பூரா பொதுமக்கள் மீது. இந்த உலக பணக்காரர்கள் ஒருவராக தன்னை சொல்லிக்கொள்ளும் இந்த ஈலான் மஸ்க்கு இப்போ தான் ரீசெண்டாக ட்விட்டரை வேறு விலைக்கு வாங்கியிருக்காரு. பெஞ்சமின் வச்ச முதல் கோரிக்கை என்னென்னா, Israel உக்கு எதிராக ட்விட்டரில், அதாவது இப்போ உள்ள எக்ஸ் தளத்தில் பதிவுகள் வந்தால் அதையெல்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்.
இது வந்து பத்திரிகை சுதந்திரத்தின் மீதே, அதாவது பத்திரிகை சுதந்திரம்னு சொல்கிறத விட மீடியா மீது வைக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்கணுமா இல்லையா?
இல்லை, மீடியா மீதுன்றது கூட பொது ஜனங்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு எதிர்ப்பு கருத்தே வந்து
அதுக்கு பேரே ச அதுக்கு பேரே சோஷியல் மீடியா தானே. அந்த சோஷியல் மீடியாவில் சொ சொசைட்டியோட கருத்தையே க குறவலையை பிடிச்சி நீ நெரிக்கிறேன்னு தானே நம்ம பார்க்கணும். நீ ஒரு கூட்டு வந்து காமிச்சிட்டு சொன்ன மொதல் வார்த்தையே, மஸ்கிட்ட சொன்ன வார்த்தை இதுதான். நீங்கள் ட்விட்டர் தளத்தில் எப்படியாவது நீங்கள் மொத்தமாக இந்த Israel எதிர்ப்பு கருத்துக்களை பூரா ஃபில்டர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். சென்சார்ஷிப்பை வந்து நீங்கள் உலகம் பூரா சேர்த்து சென்சார்ஷிப் கொண்டு வான்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ அடுத்தால யூடியூப்பில் போடாத, ஃபேஸ்புக்கில் போடாதன்னு ஒவ்வொரு இடத்துலையா வருவியா நீ? ஃபேஸ்புக்கில் அவர் அந்த ஓனர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் ஜெர்மன்காரரு. அவர் வந்து அந்த அளவுக்கு நேரடியாக யூதர்களின் எதிர்ப்பை வந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாருன்னு நம்புவோம். ஏன்னா மார்க் ஜுகர்பர்க் வந்து அவர் வந்து பிறப்பின் அடிப்படையில் அவர் ஜெர்மனியை சேர்ந்தவர் அப்படின்றதுல நம்ம நம்பலாம். யூடியூப் கூகுளோடது, அதனால் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நம்புவோம். ட்விட்டரில் இப்போ இவங்க பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்றது முதல் கேள்வி. இந்த கிபுட்ஸ் பகுதிகளில் ஏற்பட்ட எல்லா சேதத்தையும் நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் கேட்குறேன், Palestine பகுதியில், gaza பகுதியில் அறுபத்தைந்து சதவீத குடியிருப்புகள் இடிக்கப்பட்டிருக்கு, தகர்க்கப்பட்டிருக்கு. இடிக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்லக்கூடாது, தகர்க்கப்பட்டிருக்கு. வெடிகுண்டால் தகர்க்கப்பட்டிருக்கு. தகர்க்கப்பட்ட கட்டடங்களில் அறுபத்தைந்து சதவீத கட்டடங்கள் வந்து மக்கள் குடியிருப்பு பகுதிகள். மக்கள் குடியிருப்பு பகுதினா நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு வந்து அப்போ ஒரு ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்ஸோ ஏதோ ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, லோனில் வாங்குறீங்க, ஒரு அஞ்சு வருஷம் கட்டியிருப்பீங்க, எட்டு வருஷம் பத்து வருஷம் கட்டியிருப்பீங்க. இப்போ இஸ்ரேல்காரன் வந்து அதை இடிச்சிட்டான். இடித்தா என்ன ஆகும்? மொதல் பிரச்சனை, உங்கள் வீட்டில் இருந்த பொருள்கள் பூரா போச்சு. எப்படியும் ஒரு சாதாரணமாக ஒரு நடுத்தர வீடுன்னு வச்சிங்கன்னா T V, fridge, washing machine, computer, அது இதுன்னு எல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குமா? சாதாரணமாக நான் சொல்லக்கூடியது, ஒரு சாதாரண நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் இருக்கும், இல்லை ஒரு சின்ன கார் இருக்குது. கார் இருக்கு, கார் கூட வேணாம், பைக் இருக்குதுன்னு வச்சிங்கன்னா பைக்குனாலே ஒரு லட்ச ரூபா பைக் இன்றைக்கி. ஒரு டிவினா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் டிவி, கம்ப்யூட்டர்னு எடுத்திங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம், ஃப்ரிட்ஜு, இப்படி எல்லா பொருளையும் போச்சுன்றது நேரடியாக பணமாக பொருள் போச்சு. ரெண்டாவது என்னாச்சு, குடியிருந்த வீடு போச்சு. இதோடு போச்சான்னு கேட்டால் இதோட போகலை, அதுதான் பிரச்சனை. இந்த வீடு வந்து இப்படி போரில் இடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா யார்ட்டையாவது கேட்டு வாங்கி பாருங்கள். ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ், அந்த இன்சூரன்ஸில் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா ஃபோர்ஸ் மேஜர் கிளாஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஃபோர்ஸ் மேஜர் கிளாஸ் அப்படின்னா இந்த காரணங்களுக்காக சேதம் ஏற்பட்டால் நஷ்ட ஈடு தர முடியாது அப்படின்னு அதில் போட்டிருப்பாங்க. அதில் மூன்று காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, by the will of God, கடவுளின் கிருபையால், அவரது சித்தத்தால் இந்த பொருள் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் தர மாட்டோம். சரியா? வில்ஃபுல் டேமேஜ், நானே வேணும்னே தூக்கி போட்டு உடச்சிட்டேன் அப்படின்னாலும் அந்த டேமேஜ் வந்து இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. மூணாவது எந்த கவர் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, போர் காரணமாகவோ தீவிரவாத தாக்குதலின் காரணமாகவோ அந்த பொருட்கள் சேதமடைந்தால் அதுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடையாது. இப்போ இந்த வீடு இடிஞ்சது எதில் இடிஞ்சிருக்கு? போர் காரணத்தால் இடிஞ்சிருக்கு. அப்போ இந்த ஃபோர்ஸ் மேஜர் கிளாஸ் உள்ளே வந்துடுது. அப்போ என்ன ஆகும்னு பாருங்கள். இப்போ இந்த போர் நிறுத்தம் முடிஞ்சு அவன்லாம் அகதிகள் முகாம்லேருந்து வந்து மறுபடியும் எங்கேயாவது ஒரு இடத்துல குடியிருக்கலாம் அப்படி இப்படின்னு போனால் கூட என்ன நடக்கும்? குடியிருக்க போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இஎம்ஐ கட்டி ஆகணும். பேங்க்காரன் விட மாட்டான். ஏன்னா இன்சூரன்ஸில் வராது, நீ அஞ்சு வருஷம் தான் கட்டியிருக்க. யோ வீடே போச்சு, வீடு போனால் எனக்கு என்னாச்சு, க எனக்கு கட்ட வேண்டிய காசை கட்டுமா? நீங்கள் கட்ட முடியாதுன்னு சொல்ல முடியாது.
வெறுமனே இந்த காரணங்களுக்காக மட்டும்தான் எலான் மஸ்க் போனார்னு நம்ம அதை எடுத்துக்க முடியுமா? இல்லை வேறு ஏதாவது உதவிகள் வாங்குவதற்கு?
இல்லை, நான் கேட்க வர்றது என்னென்னா, நீ போய் Israel பகுதியை போய் பார்த்த, அங்கே வந்து இந்த கிபுட்ஸ் பகுதிகள்லாம் பூரா நாசமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான நஷ்ட ஈடு கொடுப்பேன், தேவையான உதவிகளை செய்வேன்னு சொல்கிறீங்க. நஷ்டம் ஏற்பட்டது யாருக்கு? இந்த கிபுட்ஸும் சரி, இந்த கிபுட்ஸுன்ற இருக்கிறதுல இந்த இராணுவ தளமாக இருந்தாலும் சரி, விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே அரசாங்கத்தால் சொந்தம், அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்கள், பொதுமக்களுக்கு சொந்தமான இடம் இல்லை. சேதமடைந்தது அரசாங்கத்தோட சொத்து, Israel அரசாங்கத்தோட சொத்து. அதுக்கு நீ நஷ்ட ஈடு கொடுப்பேன்னு சொல்றியே, நீ நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும்?
பாலஸ்தீனத்துக்கும் போய் பார்த்துருக்கணும்.
இப்போ ஒரு அமெரிக்கா பேஸ்டு கம்பெனி, ஒரு அமெரிக்கா சார்பு நிலையை தான் நான் எடுத்தாகணும். அப்படி எடுத்தால் தானே அவர் அங்கே தொழில் புரிய முடியும். இதுமான இது மாதிரியான கோரிக்கையை நம்ம அவர்கிட்ட எப்படி வைக்க முடியும்?
ஏங்க, நீங்கள் அமெரிக்கா சார்பான கம்பெனியாக இருங்க, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு சார்பான கம்பெனியாக இருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ யாரை வச்சு தொழில் நடத்துகிற? மக்களை வச்சு தானே தொழில் நடத்துகிற, அரசாங்கத்தை வச்சா தொழில் பண்ணுற?
ம்.
நீ வந்து எலான் மஸ்க்குன்ற கம்பெனி ஒரு ஓனராக இருந்துக்கிட்டு நீ வச்சிருக்க கம்பெனி மூலமாக உனக்கு வர்ற வருமானம் அமெரிக்கா அரசாங்கத்திலேருந்து வரலையே.
ம்.
நீ வந்து இப்போ அமெரிக்கா அரசாங்கத்தோட இராணுவ தளவாடங்கள் சப்ளை பண்ணுற ஒரு கம்பெனி அப்படி இருக்கிறேன்னு வச்சுப்போம். இராணுவத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சப்ளை பண்ணுற ஒரு கம்பெனி அப்படின்னு சொன்னால் நான் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறேன், அப்போ அந்த அரசாங்கம் சொல்கிறத படி தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த அரசாங்கமே வந்து நாங்கள் வந்து இஸ்ரேலின் ஆதரவு நிலைப்பாடுன்னெலாம் சொல்லலை, இஸ்ரேலுக்கு நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர போர்க்களத்தில் நேராக வந்துலாம் குதிக்கலை. சரியா? அமெரிக்கா நேராக போர்க்களத்தில் வந்து குதிக்கலையே. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா அரசாங்கத்துக்கும் உன்னுடைய பிஸ்னஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ பண்ணுற பிஸ்னஸில் வர்ற வருமானத்துக்கு வருமான வரி கட்டிடுற வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
உன் வருமானம் வர்றது பொதுமக்கள்கிட்டேருந்து வருது. அந்த வருமானத்தில் ஒரு பகுதி பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் ட்விட்டர் பயன்படுத்துவதன் மூலமாக உனக்கு வருது.
ம்.
அதை புரிஞ்சுக்கணும்ல. அமெரிக்க மக்கள் மட்டும் பயன்படுத்தலையே, உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதில் பாலஸ்தீன பகுதியில் வாழக்கூடிய மக்களும் அந்த ட்விட்டரை பயன்படுத்துகிறாங்க. உங்ககிட்ட வரக்கூடிய வருமானத்தில் அவர்களின் உழைப்பும் இருக்குது. அவர்களின் உழைப்பிலிருந்து வர்ற காசும் உனக்கு தான் வருது. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணிடணும், நீ இஸ்ரேலை போய் பார்த்தது என்ன தப்புன்னு சொல்லுங்க, அது நீ போய் பாரு. ஆனால் ரெண்டு பக்கமும் போய் பார்த்துருக்கணும். இந்த பக்கமும் வந்து பார்த்து போ பாலஸ்தீனத்துலையும் இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, ரெண்டு பேருக்கும் நான் உதவி செய்கிறேன்னு நீ சொல்லியிருந்தேன்னா நீ நல்லவன், மனிதாபிமானம் மிக்கவன்.
ம். ம்.
இழ இழப்புனா ரெண்டு பக்கமும் இழப்பு தான், ரெண்டு பேருக்கும் நம்ம இழப்புக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை சரி செய்வோம் அப்படின்னு சொன்னா பேசியிருந்தால் அது ஒரு நியாயமான பேச்சாக இருக்கும். நீ Israel சைடை மட்டும் போய் பார்த்துட்டு அதுவும் ஏற்பட்ட சேதம் பூரா அரசாங்க சொத்துக்கள்.
ம்.
அரசாங்க சொத்துக்களுக்கு அந்த Israel அரசாங்கத்தில் காசு இல்லையாமா? அவங்க ஒரு தனியார் கம்பெனியில் போய் காசு வாங்கி தான் சரி பண்ணுவாங்களாமா?
இப்போ இன்னொரு சந்தேகமும் ஏற்படுது. Israel படையினருக்கு, Israel இராணுவத்திற்கு பெரும் சவாலாக இருப்பது ஹமாஸினுடைய சுரங்கங்கள் தான்.
ம்
இப்போ இவர் வந்து சேட்டலைட்டில் தான் பிஸ்னஸ் வந்து இவருக்கு அதிகம். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அதிகமான சேட்டலைட்கள் விடுவது, இங்கிருந்து செயற்கைக்கோள்களை அனுப்புவது மாதிரியான வேலைகள் தான் அவர் செஞ்சிட்ருக்காரு. இப்போது இதற்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? தன்னுடைய சேட்டலைட்டுகள் மூலமாக இவருக்கு ஏதாவது உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
சேட்டலைட் வச்சுக்கிட்டு அவ இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சுரங்கப்பாதைகளை வந்து வடிவமைச்சதே இஸ்ரேல்காரன் தான்.
ம்.
இது வந்து முதல்ல நம்ம அது நிறைய பேருக்கு அது தெரியாது.
ம்.
இந்த சுரங்கப்பாதைகளை உருவாக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்காரன் தான் உருவாக்குனது.
எதுக்கு, எப்படி அது?
அறு அறுபது அறுபதுகளில் நடந்த போர் போர் நடந்த காலத்தில் அந்த காசா பகுதியெல்லாம் இவங்க கைப்பற்றிட்டாங்க. இதை வந்து நான் சொல்லலை, Israel நாட்டு முன்னாள் பிரதமர் சொல்லிட்டார். அந்த வீடியோ தரேன், நீங்கள் நம்ம நேயர்களுக்கு போட்டு காட்டுங்க.
ம்.
அந்த Israel நாட்டோட முன்னாள் பிரதமர் சொல்லிட்டாரு என்னன்னு, அவர் பேர் வந்து ஈஹுத் பராக்குன்னு பேர், ஈஹு ஈஹுத் பராக்குன்னு பேர். அவரே சொல்லிட்டாரு, இந்த இந்த சுரங்கப்பாதைகளை வடிவமைச்சதே நாங்கள் தான். ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, அது வந்து அந்த மருத்துவ அந்த அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய சேவைகள் செய்கிறதுக்கு, வேலைகள் செய்கிறதுக்கு பயன்படும்னு தான் நாங்கள் அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மருத்துவமனைக்கு சுரங்கப்பாதை எதுக்குடா? இவர்கள் நோக்கம் என்னென்னா, பிற்காலத்தில் நம்ம சிரியா கூட போய் சண்டை போட வேண்டி வரும், அப்போ இந்த சுரங்கங்கள் நமக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி தான் இவர்கள் உருவாக்குனது. இப்போ என்னன்னா, ஏன் உருவாக்குனாங்களோ அது அவங்களுக்கே ஆப்பு வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த hamas பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த hamas குழுவை உருவாக்குனது யாரு? அதுவும் Israel தான். யாருக்கு எதிராக? யாசர் அராஃபாத்துக்கு எதிராக உருவாக்குனாரு. யாசர் அராஃபாத் வந்து அந்த பிஎல்ஓன்னு சொல்லிட்டு அந்த Palestine லிபர லிபரல் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தார். அவர் ஜனநாயக முறைப்படி எல்லா வே போராட்டங்களையும் முன்னெடுத்தார். உலக தலைவர்கள் எல்லாரும் அவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சதாம் ஹுசேன்லேருந்து, ரஷ்யாலேருந்து, இந்திரா காந்திலேருந்து எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவருக்கு ஆதரவு வலுப்பெற்றுக்கிட்டே வருதே அப்படின்னு சொல்லி அவரை காலி பண்ணணுன்றதுக்காக இவங்க ஃபண்டிங் பண்ணி உருவாக்குனது தான் hamas. தாலிபானை வந்து மறுபடியும் அமெரிக்கா ஒடுக்குதுன்றப்போ இவர் நம்ம பின்லேடன் கிளம்பி வந்து அவர் அல்கொய்தாவை கிரியேட் பண்ணுறாரு. இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு, நீ யாசர் அரஃபாத்தை காலி பண்ணணும், அவர் ஜனநாயக முறைப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவரை காலி பண்ணுறதுக்காக நீ வந்து ஹமாஸ்ன்ற ஒரு பிரிவை ஆயுத பிரிவாக உருவாக்கி எல்லா வேலையும் பண்ண. அவன் எவ்வளோ நாளைக்கு தான் ஏமாந்துக்கிட்டே இருப்பான்? ஒரு கட்டத்தில் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, டேய் இவன் இங்கே நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்மளையே யூஸ் பண்ணுறான் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான், அவன் இப்போ Israel உக்கு எதிராக வந்துட்டான். நீ சிரியா மீது சண்டை போடும்போது பயன்படும்னு யூஸ் பண்ண அந்த சுரங்கத்தை இப்போ அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான்.
இப்போ அப்போ அப்படி பார்த்தாலும் அந்த மேப்லாம் வந்து இவங்களுக்கு தெரியும் தானே, அப்போ ஏன் தெரியாமல் இருக்குது? அந்த ம்
மேப்பு தெரியும், ஆனால் அதுக்குள்ளே போகணும்ல. Israel படைகள் வந்து hamas தீவிரவாதிகளோட இந்த சுரங்கப்பாதையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஒரு வீடியோ. அந்த வீடியோ எப்படி எடுத்தாங்கன்றதை காட்டுறேன் பாருங்க. உட்காந்து தெர்மாக்கோலில் ஒட்டி அது மாதிரி செட் பண்ணிவிட்டு அதில் கேமராவை வச்சு உள்ளே போயிட்டு வந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ நம்ம நேர்களுக்கு போட்டு காட்டுங்க, பார்த்து எல்லாரும் ரசிக்கட்டும். இவங்க பண்ணுறது பூரா ஏமாத்து வேலைங்க. யார் Israel பண்ணுறது பூராமே ஏமாத்து வேலை. அவனுக்கு வந்து போர்லாம் தேவையே கிடையாது. அவனுக்கு தேவை என்னென்னா Palestine மக்கள் இருக்கக்கூடாது. அந்த நிலப்பகுதியை இந்த மிச்சம் அந்த ரெண்டு இடம் இருக்குது, அந்த வெஸ்ட் பேங்க் ஒன்று இருக்குது, gaza, இந்த ரெண்டே ரெண்டு இடம். அது ரொம்ப சின்ன இடம் கூடங்க, அது ஒன்றும் ரொம்ப பெரிய இடம் கூட கிடையாது. அந்த மிச்சம் மீதி இருக்கிற இடத்த கூட விட்டு வைக்கக்கூடாது, இவர்களை அடித்து துரத்தணுன்ற அந்த இன வெறி, இனவாத வெறித்தனம் வெறித்தனம் கொண்டு செய்கிறாங்க. இந்த வெறித்தனத்துக்கு ஈலான் மஸ்க் போன்ற ஒரு மனிதர் வந்து அங்கே போனது மிகப்பெரிய தப்பு. தப்பு மட்டும் இல்லை, அந்த உதவிகளை செய்கிறேன்னு சொன்னது அது அதை விட பெரிய தவறு. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காம பாதிப்பை ஏற்படுத்திய ஆக்கிரமிப்பாளருக்கு உதவியாக இருப்பேன்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு.